பழம்பெரும் நடிகர் முத்துராமன் அவர்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள ஒரத்தநாடு வட்டத்தில் உள்ள ஒக்கநாடு என்ற ஊரில் பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் ராதாகிருஷ்ணன், தாயார் பெயர் ரத்னாவதி அம்மாள். இவருடைய குடும்பம் கிராமங்களில் முதல் மரியாதை என்று சொல்லக்கூடிய, அதாவது முதல் கரை முதல் தலைக்கட்டு என்று திருவிழாக்களில் முதல் மரியாதை பெறும் குடும்பமாக விளங்கியிருக்கிறது. இவர் பெரும் நடிகராக இருந்த காலத்தில் கூட அந்த ஊர் திருவிழாக்களில் அந்த ஒரு மரியாதை ஏற்று கலந்து கொண்டிருக்கிறார் என்று அந்த கிராம மக்கள் கூறுகிறார்கள். 1929ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 4ஆம் தேதி பிறந்தார். அங்குள்ள பள்ளியில்தான் 5ஆம் வகுப்பு வரை படித்தும் இருக்கிறார். முத்துராமன் அவர்களுக்கு பூர்வீகத்தில் 6 ஏக்கர் நஞ்சை நிலமும் ஒரு வீடும் சொந்தமாக இருந்திருக்கிறது. முத்துராமன் அவருடைய தந்தையார் ஒரு வழக்கறிஞர், அவருடைய மாமனார் ஒரு காவல்துறை அதிகாரி என அனைவரும் அரசாங்க வேலைவாக்கும் கௌரவமிக்க குடும்பத்தை சேர்ந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். குடும்பத்தில் யாருக்கும் இசை, நாடகம், திரைத்தொழில், நடிப்பு என்பது பற்றி தெரியாது. அது சம்பந்தமான தொடர்புகளும் கிடையாது. இருந்தாலும் முத்துராமன் அவர்களுக்கு நுண்கலை மற்றும் திரைத்துறையில் ஆர்வம் அதிகம் இருந்திருக்கிறது. தனது குடும்பத்தின் வற்புறுத்தலின் பேரில் முதலில் ஒரு அரசு ஊழியராக தன் வாழ்க்கையை பணியாற்றி தொடங்கியிருக்கிறார். இருந்தாலும் நடிப்பின் மீது உள்ள ஆர்வம் காரணமாக அவர் ஆரம்ப காலகட்டத்தில் நாடக நடிகராக தன் வாழ்க்கையை தொடங்க ஆரம்பித்திருக்கிறார். பழம்பெரும் நடிகர் எஸ்.எஸ். ராஜேந்திரன் அவர்களுடன் இணைந்து SSR நாடக மன்றத்தில் தொடர்ந்து பல நாடகங்களில் நடித்து புகழ் பெற்றிருக்கிறார். சினிமாவிற்கு வருவதற்கு முன்பே நாடகத்துறையில் நடித்து புகழ்பெற்ற மாபெரும் நடிகர்களில் முத்துராமனும் ஒருவர். MGR, Sivajiganesan, Bhagavathar, MR Radha போன்ற பல நடிகர்களும் நாடகத்துறையில் நடித்து புகழ் பெற்றுதான் சினிமாவிற்கும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் வழியில் முத்துராமனும் முதலில் நாடகத்தில் நடித்துதான் பிறகு சினிமாவிற்கு வந்திருக்கிறார். மகாகவி பாரதியாரின் கவிதை வரி நாடகத்தில் நடித்ததன் மூலம் எல்லோரிடத்திலும் தனித்துவமான கவனம் பெற்று புகழ் பெற்றவர் முத்துராமன். மிகவும் தாமதமாக திரைத்துறைக்கு வந்தாலும் மிக பெரிய அளவில் புகழ் பெற்றவர். ஒரு சாஃப்ட் கார்னர் Hero என்று சொன்னால் அது முத்துராமன் அவர்கள்தான். அவருடைய மௌனமான பேச்சு, சாந்தமான முகம், அமைதியான உடல் மொழி, டயலாக் டெலிவரி, அவருக்கு இருக்கிற அத்தனை அம்சங்களும் வேற எந்த நடிகர்களுக்கும் உலகத்தில் கிடையாது. குறிப்பாக தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு அம்சம் கொண்ட முத்துராமன் என்ற மாபெரும் நடிகரின் இடத்தை இதுவரை எந்த நடிகரும் நிரப்பியதும் கிடையாது. அந்த அளவுக்கு மென்மையான டயலாக் டெலிவரி, சாஃப்டான முகம் என பாசிட்டிவான கதாபாத்திரங்கள் நடித்து அழகாக உச்சரித்து டயலாக்கை டெலிவரி செய்யும் ஒரு நடிகராக மக்கள் மனதில் பதிந்த மாபெரும் கலைஞர் திரு முத்துராமன் அவர்கள். அவருடைய மகன் நடிகர் கார்த்திக் அவர்களும் அவரை விட, அதாவது ஒரு பழமொழி உண்டு, தாய் 10 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்று சொல்வார்கள். அந்த பழமொழிக்கு இணங்க நடிகர் கார்த்திக் அவர்களும் சினிமாவில் கதாநாயகனாக நடித்து தனது தந்தை எவ்வாறு புகழின் உச்சத்துக்கு சென்றாரோ அவரை விட இவரும் பல மடங்கு கதாநாயகனாக நடித்து தமிழ் சினிமாவில் புகழின் உச்சத்துக்கு சென்றார். அதே போன்று நடிகர் கார்த்திக் அவருடைய மகனும் நடிகர் முத்துராமன் அவருடைய பேரனுமான கௌதம் கார்த்திக்கும் குறைந்தவர் அல்ல. தாத்தா எப்படியோ தந்தையார் எப்படியோ அவர்கள் வழியில் இவரும் கதாநாயகனாக நடித்து பல வெற்றி படங்கள் கொடுத்து தமிழ் சினிமாவில் முக்கியமான கதாநாயகனாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். முன்னணி கதாநாயகனாக பல திரைப்படங்களில் முத்துராமன் நடித்த போதும் தன்னை முன்னிறுத்தாத கதாநாயகியை முன்னிறுத்தும் பல திரைப்படங்களில், அதாவது கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள பல திரைப்படங்களில் பெருந்தன்மையாக நடித்து கொடுத்திருக்கிறார். நான் பெரிய Hero, எனக்குத்தான் முக்கியத்துவம் வேண்டும், கதாநாயகிக்கு எதற்கு முக்கியத்துவம் என்று கூட என்றும் அவர் கேட்டது கிடையாது. அந்த அளவுக்கு பெருந்தன்மையாக நடித்து கொடுத்திருக்கிறார். காரணம், அந்த கதை கேட்கிறது, அந்த கதைக்கு நான் தேவைப்படுகிறேன், நடிக்கிறேன் என்று நடித்திருக்கிறார். KR Vijaya, Sujatha போன்ற மாபெரும் நடிகருடன் நடிகைகளுடன் நடித்தவர். அதே போன்று அப்போது டாப் ஹீரோக்களாக இருந்த MGR அவர்களுடன் என் அண்ணன், கண்ணன் என் காதலன் போன்ற திரைப்படங்களிலும், Sivajiganesan அவர்களுடன் பார் மகளே பார், நெஞ்சிருக்கும் வரை, சிவந்தமன் போன்ற திரைப்படங்களுடன் பல திரைப்படங்களில் துணை கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். அதே போன்று தான் பெரிய கதாநாயகனாக இருந்த காலத்தில் தனக்கு பின் சினிமாவில் அறிமுகமான ஜெய்சங்கரின் கனிமுத்து பாப்பா, ரவிச்சந்திரன் நடித்த Kathalikka நேரமில்லை, AVM Rajan நடித்த பதிலுக்கு பதில், கொடிமலர் ஆகிய திரைப்படங்களில் இரண்டாவது கதாநாயகனும் நடித்தார்.
அதாவது தான் பெரிய கதாநாயகன் என்ற ஈகோவெல்லாம் தூக்கி வீசிவிட்டு அந்த கதையும் அந்த கதாபாத்திரமும் கரெக்டாக தன்னை தேடுகிறது, இது மக்களிடம் பேசப்படும் என்று உணர்ந்து எந்த ஈகோவும் இல்லாமல் பெருந்தன்மையாக இரண்டாவது கதாநாயகனாக நடித்து புகழ் பெற்றவர் முத்துராமன் அவர்கள். தனது திரைப்படங்கள் பலவற்றிலும் மிகைப்படுத்தாத தன்னம்பிக்கை மிகுந்த நடிப்பை வெளிப்படுத்தி புகழ் பெற்றவர். ஒரு பாசிட்டிவான முகத்தை, பாசிட்டிவான நடிப்பை தமிழ் சினிமாவில் புகட்டிய ஒரு மாபெரும் நடிகர் முத்துராமன். இவ்வாறு கதாநாயகனாக, குணச்சித்திர நடிகராக மாபெரும் புகழை பெற்றவர். அவர் இறுதி படம் Rajinikanth அவர்கள் இரட்டை வேடத்தில் நடித்த போக்கிரி ராஜா. இதில் வில்லன் வேடத்தில் ஏற்றிருந்த முத்துராமன் படப்பிடிப்புக்காக ஊட்டி சென்றிருந்த போது உடற்பயிற்சி செய்யும் போது மூச்சு திணறல் ஏற்பட்டு சரிந்துள்ளார். மருத்துவமனைக்கு செல்லும் முன்பே மாரடைப்பால் இறந்தார். மாபெரும் நடிகர், மாபெரும் மனிதர், மாபெரும் குடும்பத்தை சார்ந்தவர் அன்று மரணமடைந்தார் என்பது உலக cinema ரசிகர்களை கலங்கடித்தது. குறிப்பாக தமிழ் cinema தடுமாறியது. நடிகர் கார்த்திக் அவர்களுக்கு மிக பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. மாபெரும் நல்ல மனிதர், நல்ல நடிகர் இறந்தது தமிழ் சினிமாவில் இன்று வரை அவர் இடம் வெற்றிடமாக இருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. அந்த காலகட்டத்தில் தான் அவருடைய மகன் கார்த்திக் அவர்கள் பாரதிராஜா இயக்கத்தில் அலைகள் ஓய்வதில்லை திரைப்படத்தில் நடிப்பதாக இருந்தது. அந்த சூழலில் தான் அதை கூட பார்க்க முடியாத துர்பாக்கிய நிலையில் அதற்கு முன்பே மரணமடைந்து விட்டார் மாபெரும் கலைஞர் நடிகர் முத்துராமன் அவர்கள். இன்றும் தமிழ் சினிமாவில் முக்கிய படங்களாக முத்துராமன் நடித்த படங்களை மக்கள் ரசிக்கும் படங்களாக பல திரைப்படங்கள் இருக்கின்றன. பஞ்சவர்ண கிளி, வானம்பாடி, மேஜர் சந்திரகாந்த், போலீஸ்காரன் மகள், Kathalikka நேரமில்லை, மயங்குகிறாள் ஒரு மாது, காலங்களில் அவள் வசந்தம், அன்பு தங்கை, Sarvar sundaram, சூரியகாந்தி போன்ற திரைப்படங்கள் தமிழ் சினிமாவில் முக்கிய திரைப்படங்களாக முத்துராமன் நடித்த திரைப்படங்களாக இன்றும் போற்றும் படங்களாக நிற்கிறது. அதே போன்று 1950களில் சகோதரி, உலகம் சிரிக்கிறது, நாலு வேலி நிலம், மாலா ஒரு மங்கள விளக்கு போன்ற திரைப்படங்களும் முக்கியமான படங்களாக இருக்கின்றன. பாரு மகளே பார், நெஞ்சில் ஒரு ஆலயம், பஞ்சவர்ண கிளி, காதலிக்க நேரமில்லை, ஊட்டி வரை உறவு, படித்தால் மட்டும் போதுமா, கொடிமலர், அன்னை இல்லம், Sarvar sundaram, பழனி, போலீஸ்காரன் மகள், வாழ்க்கை, கற்பகம், சித்தி, வானம்பாடி, மேஜர் சந்திரகாந்த், கலைக்கோயில், எதிர்நீச்சல், நவக்கிரகம், மகாலட்சுமி, மல்லியம் மங்களம், சுமைதாங்கி, குங்குமம், மலியோசே, அம்மா எங்கே, இவ்வாறு அவர் நடித்த பல திரைப்படங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். தெய்வ திருமகள், கர்ணன், நானும் மனிதன்தான், திருவிளையாடல், மகாகவி காளிதாஸ், நாணல், பணம் தரும் பரிசு, பூஜைக்கு வந்த மலர், தாயின் கருணை, நம்ம வீட்டு லட்சுமி, மறக்க முடியுமா, அனுபவம் புதுமை, அனுபவி ராஜா அனுபவி, பாமா விஜயம், தெய்வச் செயல், முகூர்த்த நாள், நான் நெஞ்சிருக்கும் வரை, ராஜாத்தி, சீதா, தங்கை, திருவருட்செல்வர், தேவி, பூவும் பொட்டும், டீச்சர் அம்மா, தேர் திருவிழா, உயிரா மானமா, அவரே என் தெய்வம், கண்ணே பாப்பா காவல் தெய்வம், நிறைகுடம், சிவந்த மண், சுபதினம், துலாபாரம் போன்ற பல திரைப்படங்கள் நடிகர் முத்துராமன் அவர்களுக்கு தமிழ் சினிமாவில் மாபெரும் கிரீடங்களாக 1960களில் அமைந்திருந்தன. அதே போன்று 1980களிலும் நடித்தார். Rajinikanth அவருடன் போக்கிரி ராஜா, குரு ஆகிய திரைப்படங்களுடன் Kamalahasan உடன் நடித்து புகழ் பெற்றார். இன்றும் தமிழ் சினிமாவில் முத்துராமன் என்ற மாபெரும் நடிகரின் இடம் வெற்றிடமாகத்தான் இருக்கிறது. அவர் போன்ற நடிகர்கள், யதார்த்த நடிகர்கள், அவர் இடத்தை நிரப்பும் நடிகர்கள் இல்லை. இவர் நடிப்பு முத்துராமன் மாதிரி இருக்கிறது என்று சொல்லும்படியான ஒருவர் கூட இதுவரை வரவில்லை என்பதுதான் charithiram.